இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் நடுவில் பார்த்து கொண்டிருப்பது தான் செங்காந்தல் மலர்னு சொல்லுவோம். இந்த இந்த மலர், இந்த சிகப்பு கலரில் உள்ளது செங்காந்தல் மலர். சுவாமிக்கு சாத்தலாம் ரொம்ப விசேஷமானது செங்காந்தல் மலர். திருமுறைகள் எல்லாம் சொல்லக்கூடியதான செங்காந்தல் மலர் இதுதான். இது தாமரை பார்த்துருப்பீங்க. இது ஆம்பல், வெள்ளை நிற ஆம்பல். இது ரோஸ் கலரில் உள்ள செவ்வாம்பல். இது ஸ்வேதோத்பலம்னு பேர். இந்த இது எல்லாம் மூடின்னு இருக்கு, காலையில் மலரும், வெண்மையாக இருக்கக்கூடியது ஸ்வேதோத்பலம். இந்த புஷ்பம் தான் சௌகந்திகா மலர் என்று சொல்லக்கூடியதான மலர். உங்களுக்கு இன்னும் விசேஷமாக சொல்லணும்னா லலிதா சகஸ்கர நாமத்தில் சம்பக ஷம்பக புன்னாக சௌகந்தி கலசத் கசான்னு ஒரு வரி வரும். ஷம்பக சோக புன்னாக சௌகந்தி கலசத் கசா அப்படின்னு சொல்லக்கூடியதான சௌகந்திகா மலர் இதுதான். இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா மகாபாரதத்தில் பாஞ்சாலி அம்மையார் ஒரு மலருக்காக ஆசைப்படுவார்கள். அந்த மலரை பறித்து வருவதற்காக தேவலோகத்திற்கு பீமசேனன் சென்று அந்த மலர் தடாகத்தை காவல் காத்து கொண்டிருந்த ஒரு லட்சம் வீரர்களை அங்கு அடித்தே கொன்றானா இந்த ஒரு புஷ்பத்துக்காக. இந்த ஒரு புஷ்பத்தை கொண்டு வந்து பாஞ்சாலி அம்மையாருக்கு சாற்றுவதற்காக. அப்பேற்பட்ட மகோன்னதமான விசேஷமான புஷ்பம் சௌகந்திகா மலர். இந்த மலர் கிடைக்கிறது. இதுதான் சௌகந்திகா மலர். முழுவதுமாக நீலக்கலரிலே இருந்து உள்ளே மஞ்சள் நிற மகரந்தம் உள்ளது சௌகந்திகா மலர். தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த மலர் செங்கழுநீர், ரோஸ் கலரில் உள்ளது, மகரந்தம் உள்ள மஞ்சளாக உள்ளது செங்கழுநீர் புஷ்பம். திருவாரூருக்கே சொந்தமான புஷ்பம். காஞ்சிபுரத்துக்கு செங்கழு நீருடைய என்று ஒரு வீதியினுடைய பெயரே உண்டு. செங்கல்பட்டிற்கு செங்கழு நீர்பட்டுன்றே ஒரு பெயர். இந்த புக்கெல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் நான் சமர்ப்பணம். சிவா சிவா.